வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது திருபாகம் அப்படிங்கிற ஸ்வீட் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம செய்ய போகிறது வந்து திருபாகம், திரிபாகம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இது வந்து தென் தமிழகத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு இனிப்பு பலகாரம். இது முருகனுக்கு நைவேத்தியம் செய்கிறதுக்கு ரொம்ப உகந்த ஒரு இனிப்பு இது. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அரை கப் கடலை மாவு, அரை கப் பச்சை முந்திரி பருப்பு. இதை வந்து மிக்சியில் போட்டு பொடியாக திரிச்சிக்க போகிறோம். அது தவிர ஒரு முக்கால் கப் சீனி எடுத்து வச்சுருக்கிறேன். பால் ஒரு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது அரை கப் முந்திரி பருப்பும் அரை க முந்திரி பருப்பு பருப்பு பவுடரும் அரை கப் கடலை மாவும் சேர்ந்தால் ஒரு கப் வரும் இல்லையா? ஸோ அதுக்கு ஈக்குவலாக ஒரு கப் பால், முக்கால் கப்பு சீனி போதும். நெய் வந்து ஒரு அரை கப், கொஞ்சம் குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுருக்கிறேன். மேலே தூவுறதுக்கு பாதாம் பருப்பை நல்லா துருவி வச்சுருக்கிறேன். இப்போ முதல்ல வந்து முந்திரி பருப்பை வந்து பொடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு இந்த கடலை மாவை கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். இது ரொம்ப செவக்க வேண்டாம், கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போக வறுத்தரலாம். ஓரளவுக்கு வறுப்பட்டுருச்சு, ரொம்பலாம் செவக்க விடலை. இந்த லேசாக சூடு வர வரைக்கும் வறுத்துருக்குறோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்துடலாம். பால் சேர்க்குறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி விடணும். தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஏன்னா இது கொஞ்சம் கட்டி தட்டும் இல்லையா, அதனால் நல்லா கிளறிக்கிட்டே கொஞ்சம் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். நல்லா கைவிடாமல் கிளறணும். நல்லா லோ ஃப்ளேமாக கூட வச்சுக்கோங்க. பால் ஃபுல்லாக அந்த ஒரு கப் ஃபுல் ஃபுல்லாக பால் ஊற்றிட்டேன். இது நல்லா ஒரு மேஷர் இருக்கு இல்லையா, அந்த அதை வச்சு தான் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்ருக்கேன். இப்போ ஒரு மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் சுகரை சேர்த்துடலாம். சுகரை சேர்க்குறப்போ திரும்ப கொஞ்சம் நெகிழ்ந்து கொடுக்கும், அதாவது த கொஞ்சம் தண்ணி ஆகும். அதுக்கப்புறம் திரும்ப இதே மாதிரி பேஸ்ட் பதம் வர்ற வரைக்கும் திரும்ப கொஞ்சம் கிண்டணும். இது போட்டோடனே கொஞ்சம் சுகர் நல்லா இலகி கொஞ்சம் நெகிழ்த்தி ஆகும். திரும்ப கொஞ்சம் கெட்டியாகட்டும்.
இப்போ இந்த சுகர் போட்டு கொஞ்சம் வாட்டரியாக தான் இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும், பேஸ்ட் மாதிரி திக்காகட்டும். கொஞ்சம் திக்காயிருச்சு, ரொம்ப திக்காக வேண்டாம். ஏன்னா நம்ம இப்போ போட போகிறது முந்திரி பருப்பு, இப்போ முந்திரி பருப்பு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறது. இதை போடுறப்போ இன்னும் நல்லா திக்காகும். அதனால் ரொம்ப திக்காகணுங்கிறது இல்லை. இந்த வாட்டரிங்கிறது கொஞ்சம் மாறி இருந்தால் போதும். இந்த முந்திரி பருப்பு பவுடரை வந்து அப்படியே மேலே தூவி விட்டு நல்லா கிண்டிட்டு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிக்கணும். முந்திரி பருப்பு மிக்சியில் பொடிக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி இது பண்ணணும். கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி திக்காக மாவு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி பவுடர் கன்சிஸ்டன்சி வேணும்னா கொஞ்சம் பொறுமையாக ஒரு சுற்று சுற்றி நிறுத்திட்டு திரும்ப இன்னொருக்கா சுற்றி அந்த மாதிரி பவுடராக எடுக்கணும். இப்போ கொஞ்சம் நெய் ஊற்ற ஆரம்பிச்சிடறேன். இதில் நெய் நம்ம அரை கப் நெய் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி சேர்க்கலாம். தீ வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே இருந்தால் நல்லது. ஏன்னா அந்த கடலை மாவில் பாலை ஊற்றுறப்போ அந்த பாலில் அந்த கடலை மாவு டக்குன்னு வெந்துடும். அப்போ சின்ன சின்ன கட்டி வரத்தான் செய்யும். ஸோ அதை நல்லா மசிச்சு விடணும். அதுக்கப்புறம் நம்ம சுகர் போடுறப்போ அந்த கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே இருந்தாலே நல்லது தான். கொஞ்சம் பொறுமையாக செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்ப்போம். இந்த நெய்யெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க சேர்க்க அது சேர்ந்து சேர்ந்து பாத்திரத்தில் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். ரொம்ப கெட்டியாகணுங்கிறது இல்லை, ஏன்னா இது ஆறினோடனே நல்லாவே கெட்டியாயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப கெட்டியாகணுங்கிறது இல்லாமல் கொஞ்சம் ஒட்டாமல் சுருண்டு வர ஆரம்பிக்கும் போதே நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. ஓரத்துல எல்லாம் ஒட்டாமல் பூத்து வர ஆரம்பிக்குது இல்லையா? இந்த ஸ்டேஜில் நடுவில் கொஞ்சம் தீ ஏற்றி விட்டுருந்தேன். இந்த ஸ்டேஜில் தீ இறக்கி விட்டுட்டு குங்குமப்பூ கரைச்ச பாலை இதில் ஊற்றிடலாம். இந்த கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பால் எடுத்து அதில் குங்குமப்பூ கரைச்சிருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். மிச்சம் இருக்க நெய்யை ஊற்றி கொஞ்சம் பச்சை கற்பூரம் போடணும். இது ஒட்டாமல் வருது பாருங்கள் இந்த ஸ்டேஜில். இந்த பாலில் கரைச்ச குங்குமப்பூ ஒரு ரெண்டு ஸ்பூன் பாலில் கரைச்ச குங்குமப்பூ அதில் ஊற்றியாச்சு. கொஞ்சம் நெய் திரும்ப ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை போட்டால் போதும்.
அப்புறம் நல்லா கைனாலே பொடி பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு சிட்டிகை தான். அதை அதில் நல்லா தூவி விட்டு இறக்கிடலாம். அடுப்பு அணைச்சிடலாம். இப்போது நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. கெட்டியாயிடும். நம்ம இறக்கி ஆற வச்சோன்னே கெட்டியாயிடும். சரியான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். சுவையான திருபாகம் இனிப்பு தயாராகிடுச்சு. முருகனுக்கு உகந்த நைவேத்தியம் இது. தென் தமிழகத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்றது இது. திருபாகம்னு சொல்லுவாங்க, திரிபாகம்னு சொல்லுவாங்க. இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். செய்து பாருங்கள். செய்கிறது ரொம்ப சுலபம்தான். சீக்கிரமே செஞ்சிடலாம். ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இதில் சொல்லியிருக்கிற முறைப்படி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.